சமாதானம் இல்லையே, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லையே, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் என்னுடைய குடும்பத்தில வறுமையும் தரித்திரமும் சண்டைகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் பாடுகளும் கண்ணீர்களும் எல்லாம் இருக்கிறது. நான் என்ன செய்வேன், என்ன பரிகாரம் பண்ணுவேன், எப்படி செய்து என் குடும்பத்திலே இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து நான் விடுதலையாக முடியும், என் குடும்பம் எப்படி முன்னேறும், என் பிள்ளைகள் எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இதோ இந்த நாளிலே உன் கலக்கத்தை தீர்க்கும்படியாய், உன் கண்ணீரை துடைக்கும்படியாய், உன் துக்கத்தை மாற்றும்படியாய் இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உன்னை அழைக்கிறார். யாரும் அறியவில்லை என்று நினைக்கிறாயா? இதோ ஆண்டவராகிய இயேசு உன் கண்ணீரை துடைக்கும்படியாய் இந்த நாளிலே உன்னை தேடி வந்திருக்கிறார். உன்னை தேடி வந்திருக்கிற ஒரு நல்ல தெய்வமாய் இந்த ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். நீ எப்படிப்பட்ட பாவ பழக்கத்திலே, பாவ பிடியிலே நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த ஆண்டவராகிய இயேசுவை ஒரு விசை நோக்கி பார்ப்பாய் என்றால் அவர் உனக்காக கல்வாரி சிலுவையில உன் பேரை சொல்லி உனக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறபடினால அவருடைய ரத்தம் உன்னுடைய எல்லா பாவத்திலிருந்து, உன்னை எல்லா சாபத்திலிருந்தும் விடுதலையாக்கி உனக்கு விடுதலையை கொடுத்து உனக்கு உன் குடும்பத்திற்கு மெய்யான சமாதானத்தை கொடுக்க இந்த இயேசு ஒருவர் மாத்திரமே வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இதற்காக நீ எந்த பரிகாரமும் பண்ண வேண்டாம், எந்த காரியமும் பண்ண வேண்டாம். இயேசுவை நோக்கி, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் அக்கிரமத்தை மன்னியும், என்னை வாழ வையுங்க, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, எனக்கு சுகத்தை கொடுங்க, எனக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க என்று நீங்கள் கேட்கும் போது ஆண்டவராகிய இயேசு உங்கள் உண்மையான தெய்வமாய், மெய்யான தகப்பனாய் இந்த ஆண்டவராகிய இயேசு உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறார். விசேஷித்தமாய் பாவத்தினுடைய துக்கத்தினால வந்த அந்த பாவ துக்கத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, நீங்கள் இப்படியே இருந்து அழிந்து போக வேண்டும் என்று மெய்யான தெய்வம் விரும்பவில்லை. இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாய், யார் என் வாழ்க்கையை மாற்றுவார்? எந்த தெய்வம் என் வாழ்க்கையை மாற்றும்? யார் என் கண்ணீரை துடைப்பார்? எந்த தேவைகள் எப்படி சந்திக்கப்படும் என்று கவலைகளோடு கண்ணீரோடு இருக்கிற இன்றைக்கு இந்த ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் மகனே, என் மகளே, வாருங்கள் என்னிடத்திலே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன், நான் உங்களுக்கு சமாதானத்தை தரேன், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தரேன், நான் உங்களை வாழ வைக்கிறேன், உங்கள் சந்ததிகளை வாழ வைப்பேன், உன் பிள்ளைகளையும் வாழ வைப்பேன். நீ கடந்து போற உன்னுடைய பாவத்தினால, உன் பிள்ளைகள் பெற்றோருடைய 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 பாவத்தினால இன்றைக்கு நீ பாவத்திலே மூழ்கப்பட்டிருக்கிற, விடுதலையாக்க முடியவில்லையே, நான் விடுவிக்கப்படணும், நான் இந்த பழக்கத்திலிருந்து, இந்த குடியிலிருந்து, இந்த போதையிலிருந்து, இந்த தவறான பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் நினைக்கிறேன், ஐயோ முடியவில்லையே என்று கதறிக்கொண்டிருக்கிற உன்னை விடுதலையாக்கும்படியாய் இந்த ஆண்டவராகிய இயேசு உன்னை அழைக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு அழைக்கிறார். இதோ இங்கே பேசிக் கொண்டிருக்கிற நாங்களும் ஓ வாழ்க்கையில ஓ, இந்த ஆண்டவராகிய இயேசுவை வேண்டாம் என்று சொன்னவர்கள் தான் இன்றைக்கு மார்த்தட்டி சொல்லுகிறேன், இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு எங்களை வாழ வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் சொல்லிவிட்டு இந்த ஆண்டவராகிய இயேசுவை சொல்லிவிட்டு நாங்கள் கடந்து போய்விடுவோம். ஆனால் நாளைக்கு வரப்போற மிகப்பெரிய ஆபத்து நீங்களும் உங்கள் குடும்பங்களும் தப்பி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசுவே வழி, ஆண்டவராகிய இயேசுவே சத்தியம், ஆண்டவராகிய இயேசுவே ஜீவன். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ வைத்து உங்களை எல்லா தீமைக்கும் பாதுகாக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். இன்றைக்கே அவருடைய அடைக்கலத்துக்குள்ளே வா, இன்றைக்கே அவரை நோக்கி பார், உன் வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். நன்மையினாலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
ம்.
ஜெபி.